vembathur Kaviraja Pandithar காசிக்கு போயிடுறாங்க. அந்த காசிமா நகரத்தில் பார்த்தீங்கன்னா gangai யில் ஸ்நானம் பண்ணுறாங்க, விஸ்வநாதர் தரிசனம் பண்ணுறாங்க, அன்னபூர்ணி சந்நிதிக்கு போகிறாங்க, visalakshi யை தரிசனம் பண்ணுறாங்க. காசிமா நகரத்தில் இருக்கிற அத்தனை ஆலயங்களையும் தரிசிக்கிறார்கள். சில நாட்கள் அங்கேயே தங்குகிறார்கள். இப்போ இங்கெல்லாம் இந்த kasi மாதிரி இடத்துக்கெல்லாம் போயாச்சு அப்படின்னா நம்மெல்லாம் ரொம்ப பக்தியில் ரொம்ப பக்தியில் ஊறி இருக்கோம் அப்படின்னா நம்மளால் உடனே திரும்ப முடியாது. அந்த gangai செல்கிற வேகத்தை பார்த்த உடனே, அந்த கங்கையின் ஆர்ப்பரிப்பை பார்த்த உடனே, இங்கே ஒரு நாலஞ்சு நாள் இருந்து குளிக்கலாம் போல இருக்கே அப்படின்னு நமக்கு தோணும். சட்டுன்னு ஒரு மனசு ஒரு ஒரு திருப்தி அடையாது. காசிக்கு போனவங்க எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அந்த காலத்தில். காசிமா நகரத்தில் இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரப்போ ஒரு வளையல் கடை தென்படுகிறது. பெண்கள் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆபரணம் வளையல். அந்த வளையல் கடையை meenakshi பார்க்கிறார். இந்த meenakshi பார்த்துட்டு அப்பா கிட்ட சொல்றா, யாரு kavirajar கிட்ட, அப்பா எனக்கு இந்த வளையல் வேணும்ப்பா இந்த வளையல் கடையில அப்படிங்கிறது. பாருங்க, ஒரு பொண்ணு, நம்ம பெத்தெடுத்த பொண்ணு, அப்பா எனக்கு வளையல் வேணும்னு கேட்டால் நம்ம வாங்கி தராமல் இருக்க முடியுமோ? யாரோ ஒரு போன இடத்துல ஒரு பொன் குழந்தை சாமி எனக்கு வளையல் வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் நம்மளால் வாங்கி தராமல் இருக்க முடியுமா? இந்த வளையல்ங்கிறது ஒரு மங்கள அடையாளம், ஒரு நல்ல விஷயம். ஒரு வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குறோன்னா, வீட்டில் ஒரு சுமங்கலி கொடுக்குறோன்னா வெத்தலை பாக்கு, மஞ்சள், வளையல், குங்குமம் எல்லாம் வச்சு கொடுப்போம். நம்ம பொண்ணு வளையல் கேட்கறது கவிராஜருக்கு சந்தோஷம். ஆக பொண்ணுக்கு வளையல் வாங்கி தரலான்னு சந்தோஷம். ஆனால் அவர்கிட்ட காசு இல்லை, பணம் இல்லை. அவர்கிட்ட பணம் இல்லாமல் எப்படி வாங்கி தர முடியும்? பொண்ணோட ஆசையை பூர்த்தி பண்ண முடியுமா?